அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடியில் போய் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வார இறுதி அறுவடை அப்படின்ற மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் நான் பறிச்சுட்டு வந்திருக்கேங்க. இது மெழுகு பீர்க்கனுங்க, நல்லா வந்து காய்ச்சிட்டு வராங்க. இது பார்த்தா நாகப்பட்டினம் கத்திரிங்க, இது முள் கத்திரிங்க. இது வந்து பஜ்ஜி மிளகாய் நிறைய இருக்குங்க. பஜ்ஜி போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் கிடச்சிது, ஒரு ரெண்டு கோவக்காய். இதுவும் நாகப்பட்டினம் தாங்க. இதனுடைய ருசி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்தது வந்து முட்டை கத்திரிங்க, வெள்ளை கத்திரின்னு சொல்லலாம். இது பாருங்கள், நீட்டாக பச்சை கத்திரிங்க. அதுவும் இப்போ வந்து ரொம்ப நல்லா வருதுங்க. ஒரு செடியிலே ஒரு 20-25 காய் கிட்ட கிடைக்கிது. வெண்டைக்காய் கொஞ்சம் இருந்தது, ஏன்னா போன வாரம் நிறைய பறிச்சிட்டேன். பச்சை மிளகாய் சமையலுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். செரியும் இப்போ வந்து நல்லா வந்து பூ எடுத்து காய் வச்சுருக்குங்க. இப்படி நம்ம மாடி தோட்டத்திலேருந்தே வந்து எல்லா காய்கறிகளையும் நம்ம அறுவடை எடுக்கலாங்க. தொட்டியில் வச்சே வளர்க்கலாங்க. அதுக்கு நம்ம வந்து தேவையான உரங்கள் மட்டும் எப்போவுமே கொடுத்துடணுங்க. எல்லாம் ஒரு தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா செம்மண், மாடி தோட்டம் அப்படிங்கிறனால கோகோபீட் போட்டுக்கோங்க. மண்புழு உரம், மாட்டு எரு இதெல்லாம் வந்து கலந்து வீட்டு தோட்டத்தில் நம்ம அந்த வேஸ்டான கழிவுகளை வச்சு நம்ம செய்கிறது இருக்கு இல்லையா, தோட்டத்து மண்ணுன்னு சொல்லுவாங்க, அது கூட போட்டிங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்குங்க. அடிக்கடி வந்து நீங்கள் வந்து பஞ்சகாவியாவோ இல்லை மீன் அமிலமோ மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதுங்க. இது மாதிரி இயற்கையான முறையில் விளைவிங்க, வீட்டுக்கு அறுவடையாக அள்ளுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.